வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். நான்கைந்து நாட்களுக்கு முன்னால் காட்டு மன்னார்குடிக்கு அருகில் ஆண்டிப்பாளையம் என்னும் ஊரில் வீராசாமி என்பவர் தன் சொந்த பேத்தியை கொலை செய்திருக்கிறார். அவருடைய பேத்தி ரமணி தன்னோடு கல்லூரியில் படிக்கும் இன்னொரு சாதியை சார்ந்த இளைஞனை காதலித்ததற்காக பெற்றோர்கள் தடுத்தும் கேளாமல் அந்த பெண்ணின் கழுத்தை அறுத்து கதற கதற அவர் கொலை செய்திருக்கிறார். காவல் நிலையத்துக்கும் போய், நான் இந்த ஊரின் நாட்டாண்மை, என்னுடைய பேத்தியே சாதி மாறி காதலித்தால் எப்படி என்னால் பொறுத்து கொள்ள முடியும், இது இந்த ஊரில் இருக்கிற எல்லோருக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் என்றும் ஆணவத்தோடு சொல்லியிருக்கிறார். சாதி என்பது வெறும் இரத்த உறவுதான் என்று சொல்கிறார்கள். ஆனால் இரத்த உறவுகளை கூட ஈவு இரக்கமில்லாமல் கொலை செய்யும் சாதி யாரை காப்பாற்றப் போகிறது? சாதி வெறி பாறையை விட கடினமானது, ராஜபக்சேயை விட கொடுமையானது.